أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய நல்லருளால் நாம் ரமலானுடைய 23வது நோன்பிலே அல்லாஹ்விற்காக வேண்டி நம்மால் இயன்ற அர்ப்பணிப்பு உணர்வோடு இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா quran இல் சொல்லி காண்பிக்கிறான், இந்த தூதர் உங்களுக்கு எதை கொடுக்கிறாரோ அதை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விட்டும் உங்களை தடுக்கிறாரோ அதை விட்டும் நீங்கள் விலகிச் செல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை quran மூலமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய மரியாதை, கண்ணியத்தை பற்றிய அளவுகோலை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லும்போது, இதா அமர்த்துக்கும் பிஷையின், நான் ஏதாவது ஒரு காரியத்தை உங்களுக்கு ஏவினால் இயன்றவரை செய்து விடுங்கள். வைதா நகைத்துக்கும் அன்ஷையின், நான் ஒரு விஷயத்தை வேண்டாம் என்று தடுத்து விட்டால் நீங்கள் அதை விட்டும் விலகிவிடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பித்தார்கள். அந்த அடிப்படையில் அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மிஷ்காத்துடைய வகுப்பிலே இன்றைய தினம் 4 காரியங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க.
அர்பாவும் மின சாதா, நான்கு காரியங்கள் நன்மைக்குரியதாகும் நற்பாக்கியமானதாகும் என்று நான்கு காரியத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்பொழுது இந்த நான்கு காரியங்களும் மாறி இருக்கிறதோ அப்பொழுது துன்பத்திற்குரியதாக ஆகிவிடும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். நான்கு காரியங்களை சொல்லி இந்த நான்கு காரியங்கள் சாதா, சாதா என்றால் நற்பாக்கியம், நன்மைக்குரியது என்ற ஒரு அர்த்தம் அதற்கு இருக்கிறது. எனவே நான்கு காரியங்கள் நன்மைக்குரியதாகும், நான்கு காரியங்கள் தீமைக்குரியதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதிலே முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவது அல் மரத்து சாலிஹா, சாலிஹான மனைவி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அத்துன்யா குல்லுஹா மதா, இந்த உலகம் முழுக்க முழுக்க ஒரு சிற்றின்பமானதாகும். வஹைரு துன்யா வஹைரு மத்தாய் துன்யா, அந்த சிற்றின்பங்களிலேயே சிறந்தது எதுவென்றால் அல் மரத்து சாலிஹா, சாலிஹான மனைவி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இன்னொரு ரிவாயத்திலே இன்னம துன்யா மத்தா, இந்த உலகம் என்பதே சிற்றின்பம்தான் என்று சொல்லிவிட்டு வலைச மின் மத்தாய் துன்யா ஷையுன், இந்த சிற்றின்பத்திலே சாலிஹான மனைவியை விட வேறு பாக்கியமானது எதுவும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. வலைச மின் மத்தாய் துன்யா ஷையுன் அஃலலு மினல் மரத்தி சாலிஹா, இந்த உலகத்திற்கு கூடிய இன்பங்கள்ல சாலிஹான மனைவியை விட சிறந்தது எதுவும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்பானி இமாம் இதை சஹி என்ற தரத்தில் அமைத்திருக்கிறார்கள். ஒரு மனைவியை பொறுத்தவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் குறிப்பிட்ட ஒரு பருவ வயதை அடைந்தவுடன் ஒரு வாழ்க்கை துணையை அல்லாஹ் தருகிறான் என்றால் அந்த வாழ்க்கை துணை எந்த அளவிற்கு அவருக்கு நன்மையான வகையிலே ஒத்துழைப்பு செய்கிறாரோ அந்த நன்மையான ஒத்துழைப்பு செய்யும் காலமெல்லாம் இவர் பாக்கியத்தை பெற்ற மனிதராக மாறிவிடுகிறார். எனவே எல்லா வகையிலும் அந்த பெண்ணின் மூலமாக நன்மைதான் ஏற்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். நீ அந்த பெண்ணை பார்க்கும்போது உம்மை கவர்வாள், உம்மை ஆனந்தப்படுத்துவாள். அந்த பெண்ணை விட்டும் நீ மறைந்து விட்டால், மனைவியை விட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார்னா தன்னுடைய அங்க அவயங்கள் விஷயத்திலேயும் கணவருடைய பொருளாதார விஷயங்களிலேயும் மிகவும் நம்பிக்கைக்குரியவளாக அந்த பெண் இருப்பாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. ஒரு பெண் எப்படி இருப்பாங்க என்றால், கணவனுக்கு மிகவும் மனதிற்கு பிடித்தமான ஒரு ஈர்க்கக்கூடிய வகையில் ஒரு பெண் இருப்பாள். அந்த கணவர் அந்த பெண்ணை விட்டு மறைந்து விட்டால், வெளியேறிவிட்டால், அந்த பெண் தன்னுடைய சுய விஷயத்திலே மிக பாதுகாப்பிற்குரியவளாக இருப்பாள். கணவனுடைய பொருளாதாரம் சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதிலேயும் பாதுகாப்பு மிக்கவளாக இருப்பாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார் என்றால், மனைவி என்பவள் எந்த அளவிற்கு இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே கைருன் நிசா இல்லத்தி தசுர்ருஹு இதா நலர, கணவர் வர்றாரு, கணவர் வீட்டுக்கு வருகை தந்து மனைவியை பார்க்கிறார். பார்த்தா அந்த கணவரை பார்த்தால் மகிழ்ச்சி ஊட்டுவாள். வ துத்திஉஹு இதா அமர, அவர் ஏதாவது ஒரு காரியத்தை ஏவினால் சரிங்க செஞ்சிட்றேன் என்று கட்டுப்படுவாள். அதே மாதிரி வலா துகாலிஃபுஹு ஃபி நஃப்சிஹா வலா மாலிஹா பிமா யக்ரஹு, அந்த கணவனுக்கு முரண்பட மாட்டாள். தன்னுடைய உடல் விஷயத்திலையும் சரி அல்லது பொருளாதார விஷயத்திலையும் சரி கணவர் வெறுக்கின்ற காரியத்தை கொண்டு முரண்பட மாட்டாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் சமுதாயத்திற்கு இந்த அளவிற்கு நீங்கள் இருக்க வேண்டும் என்ற நற்போதனையை சொல்லித் தருகிறார் என்றால் பெண்கள் சமுதாயம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பெண்கள் சமுதாயம், நாம் சிறந்த ஒரு மனைவியாக கணவருக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக இன்பங்களிலேயே நல்ல மனைவியை போன்று எதுவும் இல்லை என்று சொல்லி காண்பிக்கிறார்களே, அந்த தகுதிக்குள்ளவளாக என்னை மாற்றிக்கொள்கிறேனா என்று ஒவ்வொரு பெண்ணும் சிந்தித்து பார்க்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறார்கள். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கூடுதலாக சொல்கிறார்கள், தஸவ்வஜுல் வதூதல் வலூத, அதிகமாக பாசத்தை காட்டக்கூடிய, அதிகமாக குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய பெண்ணை மணமுடியுங்க. ஃபைனி முக்காசிரும்பிக்கும், மறுமை நாளில் நான் உங்களை கொண்டு அதிகமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே இந்த அடிப்படையிலே யாருக்கு உடல் வலுவாகவும் பலவீனம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் தன்னுடைய அல்லாஹ்வுடைய நல்லருளால் குழந்தை பாக்கியத்தை கூடுதலாக பெற்றவர்களாக இருக்கிறார்கள். பலகீனமான பெண்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குழந்தை செல்வங்களிலே குறிப்பிட்ட அளவில் அல்லாஹ் மட்டுப்படுத்தி விடுகிறான். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய மனைவிமார்களில் உங்களுக்கு சிறந்தவர்களை பற்றி, சொர்க்கத்திற்குரியவர்களை பற்றி தெரிவித்து தரட்டுமா என்று கேட்டுவிட்டு அதே அளவுகளை சொல்லி காண்பிக்கிறார்கள். கணவன் மேல அன்பு இருக்கும், எவ்வளோ நாள் ஆனாலும் சரி.
கல்யாணமாகி ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 50 வருஷம் 40 வருஷம் ஆனாலும் அதே அன்பு கணவன் மீது அந்த பெண்ணுக்கு இருந்தால் அவள் சொர்க்கவாசியாக மாறிவிடுகிறாள். குழந்தையை சிறந்த முறையில் பெற்றெடுக்கக்கூடிய அந்த பெண்ணும் சொர்க்க பாக்கியத்திற்குரியவளாக இருக்கிறாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காண்பிக்கிறார்கள். அந்த பெண்ணுக்கு அநீதம் இழைக்கப்பட்டு விட்டால், அந்த பெண்ணுக்கு திடீர்னு யாராவது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்றாங்க, சிரமத்தை கொடுத்துட்றாங்க அப்படின்னா அந்த பெண் கணவனை பார்த்து சொல்வாள், ஹாதி எதி ஃபி எதிக்க, இதோ என் கை உங்க கைக்குள்ள இருக்குதுங்க என்று சொல்வாள். அந்த பெண் ரொம்ப மனசு உடைஞ்சு போனா, ஏங்க என் கை உங்க கைக்குள்ள இருக்குதுங்க, பத்திரமா பிடிச்சிக்கோங்க என்ற அளவிற்கு ஒரு கனிவான ஒரு பெண்ணாக, நான் எந்த விஷயத்தை நான் சுவைத்து நீங்க திருப்தி படைகின்ற வரைக்கும் நான் எந்த விதமான சுகத்துக்குள்ளே நான் போக மாட்டேன், எந்த ஒரு இன்பத்திற்குள் நான் போக மாட்டேன். நீங்க திருப்திப்பட்டா, உங்க மனசுக்கு திருப்தியா இருந்தா நான் இன்னென்ன விஷயங்கள்ல நான் மனதார பொருந்திக் கொள்வேன் என்று அந்த நல்ல சொர்க்கத்திற்குரிய மனைவி சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார் என்றால், இதுவெல்லாம் வெறுமனே கேட்டு விட்டு செல்வதற்கல்ல, செயல்முறைப்படுத்துவதற்கு. ஒரு பெண் எப்பொழுது சிறந்தவளாக மாறுகிறாள் என்றால், அவள் கணவனுடைய நல்ல அரவணைப்பின் மூலமாக, கணவனுடைய அன்பான அரவணைப்பு, பாசமான கருணை, ஒரு நெருக்கமான தொடர்பு, ஒரு அழகிய உபதேசத்தோடு நடக்கக்கூடிய அந்த கணவனுடைய ஒவ்வொரு செயல்பாட்டை பார்த்து பார்த்துத்தான் அவள் இந்த அளவுக்கு சொர்க்க பெண்ணாக மாறிவிடுகிறாள். அந்த பெண்ணிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு திருமறை quran மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பத்தகாத விஷயங்களை நீங்கள் மனைவிமார்கிட்ட நீங்கள் கண்டீங்கன்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு முதல்ல நசியாவை பண்ணுங்க. நசியாவை முதல்ல பண்ணணும். சொன்னா கேட்க மாட்டா, அதெல்லாம் சொல்லக்கூடாது. நசீஹாவை செய்ய வேண்டும். அது முடியலையா படுக்கையிலிருந்து கொஞ்சம் ஒதுக்கி வைக்க வேண்டும். மூன்றாவது நிலை, காயமில்லாமல் லேசாக அடிக்க வேண்டும் என்று அதற்கு பல படித்தரங்களை திருமறை quran கற்றுத்தந்திருக்கிறது. ஒரு பெண்ணை சிறந்த ஒரு பெண்ணாக மாற்றுவதற்கு கணவனுடைய அழகான குடும்ப திட்டம்தான் அந்த பெண்ணுக்கு சிறந்த ஒரு வடிகாலாக அமையும் என்பதை நாம் தெளிவான அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சாலிகான ஒரு பெண் மனைவி ஒருவருக்கு கிடைத்து விட்டால் இது நன்மைக்குரிய விஷயங்கள் பட்டியலுக்குள்ள இவர் வந்துடுறாரு. ரெண்டாவது விஷயம் என்னவென்றால், வல் மஸ்கனுல் வாசிய, விசாலமான வீடு. விசாலமான வீடு ஒருவருக்கு வழங்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர் இந்த நன்மைக்குரிய 4 நன்மைகள்ல ஒரு நன்மை அவருக்கு வந்து சேர்ந்துருது. விசாலமான வீடு. அந்த விசாலமான வீட்டை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை quran மூலமாக சொல்லி காண்பிக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் வீடுகளிலேயே சிறந்தது அல்லாஹ்வுடைய பாக்கியத்திற்குரிய வீடு என்று திருமறை quran மூலமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறான். ஒரு மனிதனுக்கு வீடு நிம்மதி இல்லை என்றால் எந்த வகையிலும் அவனுடைய வாழ்க்கை மிக கசந்து போய்விடும். அந்த வீடு என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அளவுக்கு நிம்மதிக்குரிய ஒரு வீடாக நமக்கு நம்முடைய வீட்டை அமைத்து தந்திருக்கிறான் என்றால் அந்த வீட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா வகையிலும் நம்முடைய இபாதத்திற்கு ஏற்ற வீடாக, நம்முடைய பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு ஏற்ற வீடாக, நம்முடைய உறவுகளை வரும்போது அவர்களை உபசரிப்பதற்கு ஏற்ற வீடாக, எல்லா வகையிலும் ஒரு விசால பார்வையோடு வீடு அமைக்கப்பட வேண்டும். ஒரு சுருங்கிய பார்வையோடு அமைக்கப்படாம வீடு அமைக்கப்படும் போது எந்த அளவிற்கு நமக்கு நன்மைக்குரிய வகையில் இந்த வீடு பயன்படுத்தப்படுமோ அந்த அளவிற்கு ஒரு விசாலமான பார்வையோடு அந்த வீடு உருவாக்கப்பட வேண்டும் அன்புமிக்கவர்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் விசாலமான வீடு என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இரண்டாவது விஷயம் நன்மை. மூன்றாவது காரியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லும் போது வல் ஜாரி சாலிஹ், நல்ல அக்கம் பக்கத்தவர்கள், நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த நபர்கள் நன்மைக்குரியவர்களாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி சொல்லும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பக்கத்து வீட்டுக்காரங்க, அருகில் இருக்கக்கூடிய வீட்டில் இருப்பவர்களை பற்றி எனக்கு வசியத்து செய்து கொண்டே இருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவிற்கு என்றால் சொத்தில் அவர்கள் வாரிசாகி விடுவார்களோ என்று நான் கருதுகின்ற அளவிற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வசியத் செய்து கொண்டே இருந்தார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காமிக்கிறாங்க. எனவே அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு மேலும் சொல்றாங்க, ஒருவர் என்னை நம்பியவராக ஆக முடியாது. எப்பொழுதென்றால் அவர் வீட்டில் நல்ல வயிறார உண்டு விட்டு அவர் இரவு தங்குகிறார். ஆனால் அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர், அருகில் இருக்கக்கூடிய வீட்டுக்காரர் பசியோடு உறங்குகிறார். இதை தெரிஞ்சுக்கிட்டு யார் தன்னுடைய வீட்டில் நம்ம நல்லா இருந்தா போதும், பக்கத்து வீட்டுக்காரங்க எப்படி இருந்தா என்ன என்று அதை பற்றிய கவலையே இல்லாம இவர் பாட்டுக்கு நல்லா சாப்பிட்டுட்டு இவங்க குடும்பம் நல்ல விதமா தூங்குச்சுன்னு சொன்னா ரசூலுல்லாவை ஈமான் கொண்டவராக ஆக முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஓ யாலம் பிஹி, அவங்க பசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, தாகத்தோட தான் இருக்கிறாங்க, வேதனையோட தான் இருக்கிறாங்க, இயலாமையில தான் இருக்கிறாங்க, வெளியில கேட்கறதுக்கு சங்கடப்படுறாங்க என்ற நிலைமையில அருகில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்காரர்களை பசியோடு விட்ட நிலைமையிலே இவன் இரவிலே உறங்கினால் இவன் அந்த நேரத்திலே ரசூலுல்லாவை ஈமான் கொண்டவராக ஆக முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே அக்கம் பக்கத்தவர்களை பற்றிய ஒரு கருணை பார்வை வர வேண்டும். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீ உன் வீட்டில் குழம்பை செய்து விட்டால் கொஞ்சம் கூடுதலா தண்ணீரை கூடுதலாக ஊற்றி பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு தந்து விடு என்று பக்கத்து வீட்டுக்காரர்களை கொஞ்சம் நெருக்கமாக அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைக்கச் சொல்கிறார்கள். எனவேதான் அருகில் இருக்கக்கூடிய வீட்டுக்காரர்களை ஒரு நல்ல ஒரு உறவாக, பாசமிக்க ஒரு உறவாக பார்க்கக்கூடிய பண்புகள் எல்லாம் பல பகுதிகளில் காணப்படுவதற்கு காரணம், ஆபத்துகள் ஏதேனும் வரும்போது உடனடியாக அங்கிருந்தா ஓடி வர்றாங்க. இங்கே யாருக்காவது மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க, ஏதாவது ஆபத்து ஆயிருது, நோய் ஆயிருது, திடீர்னு ஃபயர் ஆயிருது, எந்த ஒரு ஆபத்துனாலும் பக்கத்து வீட்டுக்காரங்களை விட ஸ்பீடை வேற யாரும் வர முடியாது. வேகமாக வருகை தந்து என்னங்க ஆச்சு, என்ன செய்யணும், வாங்க வாங்க என்று சீக்கிரமாக. அதே போல் ஏதாவது வீட்டில் யாரேனும் ஒருவர் மரணித்தால் கூட அதற்குரிய ஒத்துழைப்பு, எங்கள் வீட்டில் ஏதாவது சாப்பாடு செஞ்சு தரவா, உணவு செஞ்சு தரவா என்று ஒரு பாசத்தை கொட்டக்கூடிய ஒரு அருகாமையில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு உறவுகளை பொறுத்த வரைக்கும் மிக வேண்டியப்பட்டவர்கள் என்பதை நாம் தெளிவான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவதா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது வல் முரக்கபுல் ஹனி என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நான்காவதாக உள்ளது என்னவென்றால் வாகனம். நான்காவதாக உள்ள பாக்கியம் வாகனம். நல்ல முறையில வேகமாகவும் பாதுகாப்பாகவும் அழைத்து செல்லக்கூடிய வாகனம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்காம, நான்கு விஷயங்கள் இருந்தா அது நன்மைக்குரியது. இந்த நான்குல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவதாக சொல்லக்கூடிய விஷயம் வாகனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே முக்கியத்துவப்படுத்துகிறார்கள். நம்மில் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமான வாகனங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த வாகனங்கள் எந்த அளவிற்கு பாதுகாப்பாக இருக்கிறது, எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்குது, எந்த அளவுக்கு நம்முடைய விஷயங்களை தாமதிக்காமல் ஏதேனும் ஒரு காரியம் என்றால் எடுத்து வாகனத்தை எடுத்து கிளப்பிட்டா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது, எங்கேயுமே தங்கு தடை இல்லை, அடிக்கடி தொந்தரவு செய்யறதில்ல, அடிக்கடி சிரமத்தை கொடுக்கறதில்ல. இப்போ தேவைக்காக வேண்டி போகும்போது எந்த இடையூறும் ஏற்படாமல் இருந்தால் சுபஹானல்லாஹ், இந்த நான்கு விஷயங்கள் வழங்கப்பட்டவங்க நன்மைக்குரியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பு மிக்கவர்கள், இந்த நான்கும் நேர் மாற்றம் ஆயிருது. மனைவியா எல்லாம் ஆப்போசிட்டா போயிட்டு இருக்குது, மனைவியுடைய நிலைமையா ரொம்ப தலைகீழா போயிட்டு இருக்குது நிலைமை என்று வந்து விட்டால் அவர் மிகவும் கவலைக்குரிய ஒரு சூழ்நிலைக்கு போய்விடுகிறார். அன்பு மிக்கவர்களே, அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்காட்டிய அந்த போதனையிலே மனைவியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. அதற்கடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய அந்த போதனை ரெண்டாவது என்ன சொன்னாங்க? ரெண்டாவது என்ன சொன்னோம்?
விசாலமான வீடு. ரெண்டாவதாக விசாலமான வீட்டை நபி ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த வீடும் நமக்கு இடைஞ்சலாகுது, டிஸ்டர்ப் ஆகுது, சிரமமாகுது என்றிருந்தால் அதுவும் மிகப்பெரிய துர்பாகியம். அதே மாதிரி மூன்றாவதாக இருக்கக்கூடிய விஷயமாக பக்கத்து வீட்டுக்காரங்க எப்போ பார்த்தாலும் நமக்கு இடைஞ்சல் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறது, சங்கடத்தை கொடுத்துட்டே இருக்கிறது, வேதனையை கொடுத்துட்டே இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்தாலும் அங்கேயும் அவர் துர்பாகியமாக ஆகிவிடுகிறது. நான்காவதாக வாகனம் அடிக்கடி நமக்கு ஏதாவது இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருக்குது, சிரமத்தை கொடுத்துட்டே இருக்குதுன்னு சொன்னால் இந்த நான்கு விஷயங்கள் தீமையாக மாறிவிடுகிறது. இது நன்மையாக அமைவதும் தீமையாக அமைவதும் இரண்டையுமே நாம் புரிந்து கொண்டு எதை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டுமோ மாற்றுவதற்கு அல்லாஹ் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அந்த மாற்றத்தோடு அவற்றை நாம் கொண்டு செல்லும் போது அல்லாஹ் அதை நன்மைக்குரியதாக மாற்றி விடுகிறான். எங்கேயுமே ஜோசியமோ ஜாதகமோ வேறு எதுவுமே வந்துடக்கூடாது. இந்த நான்கு விஷயங்கள்ல ஜோசியம் ஜாதகத்தை பயன்படுத்தி வீடோ அல்லது வாகனமோ வேறு எதையும் நாம் பார்த்து விடக்கூடாது. ஹராம், மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம். இந்த நான்கும் இயல்பாக ஒருவருக்கு நன்மைக்குரியதாக மாறிவிட்டதென்றால் ஹைரில் இருக்கிறார். இந்த நான்கும் அவருக்கு சோதனையாக மாறிவிட்டால் அந்த சோதனை இவர் எதிர்கொள்ள வேண்டும், அந்த சோதனையை ஃபேஸ் பண்ணணும். அதை மாற்றுவதற்கு, நன்மையாக மாற்றுவதற்கு எந்த அளவுக்கு இவர் பாசிட்டிவ் எனர்ஜியோட அதை ஃபேஸ் பண்ணணுமோ அந்த அளவிற்கு அதை அழகிய முறையில் கொண்டு செல்லும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுகிறான். அன்புமிக்கவர்களே, எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித்தந்த இந்த போதனையை நம்முடைய உள்ளத்திலே ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எதை நமக்கு கொடுக்கிறாரோ அதை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். எதை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி தடுக்கிறாரோ அதை விட்டு நம்மை நாமே தற்காத்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நேரத்திலும் நாம முடிவு செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு பல நேரங்களிலே இடையூறாக அமைந்துவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் சொல்லி காண்பிக்கிறான், நீங்கள் சில விஷயத்தை விரும்புவீர்கள், ஆனால் உங்களுக்கு அதில் தீமை இருக்கும். நீங்கள் சில விஷயத்தை வெறுப்பீர்கள், ஆனால் அதில் நன்மை இருக்கும். நீங்கள் அதை அறிய மாட்டீர்கள், அல்லாஹ்வாகிய அவன்தான் அதை அறிவான் என்று திருமறை quran மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனம், ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம், அந்த வாகனம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்பீடாக விரைந்து செல்லக்கூடிய வாகனம். போட்டி போட்டு ஃபஸ்ட்டாக போகும். பிந்தி ஒரு நாள் வருது, ஒரு நாள் அந்த வாகனம் பிந்தி போகுது, கொஞ்சம் பிந்தி வந்துடுது. ஒரு காட்டரபியுடைய வாகனம் முந்தி போயிடுது. உடனே நபிகள் நாயகம் சஹாபாக்களுக்கு ரொம்ப கவலையாயிருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுடைய கவலை புரிந்து கொண்டு, எந்த ஒரு பொருள் அப்படியே மேலே ஹை லெவலில் போனாலும் மறுபடியும் லோ லெவலில் கொண்டு வராமல் அல்லாஹ் விடமாட்டான். யார் ரொம்ப ஹை லெவலில் போனாலும் கொஞ்சம் லோக்கு வந்து தான் தீரணும். அதே மாதிரி தான் என்னுடைய வாகனமும் எப்போ ஃபஸ்ட்டாக போயிட்டு இருந்தது, கொஞ்சம் பேக்வேர்டாக போயிட்டு இருக்குது, தப்பு இல்லை, இது அல்லாஹ் ஏற்படுத்திய விதிமுறை என்பதை புரிஞ்சுக்கங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயல்புத்தன்மை சொல்லித் தர்றாங்க. எனவே நம்முடைய வாகனம் வேகமாக செல்வது மட்டுமல்ல, பாதுகாப்பானதா இருக்கிறதா என்று நாம் யோசிக்க வேண்டும். எந்த நேரத்திற்கு தேவையான வேகம், எந்த நேரத்திற்கு நிதானம், இவற்றையெல்லாம் கடைபிடித்து அந்த வாகன விபத்துக்களிலிருந்து நம்முடைய வாகனங்களை நாம் தற்காத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நான்கு சிறந்த பாக்கியங்கள் இந்த மனித நம்முடைய சமூகத்திற்கு தேவை என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு சொல்லித்தராங்க. இந்த நான்கும் நமக்கு நன்மைக்குரியதாக சிறந்த முறையில் மாறி எல்லா வகையிலும் நமக்கு ஒத்துழைப்பு செய்வதற்கு வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.